இசையா மொழியா என்கின்ற வாதத்திற்கு, அந்த கேள்விக்கு உண்மையிலே அர்த்தம் இருக்கா அப்படின்னாக்கா ஒரு காலமும் அதுக்கு அர்த்தமே கிடையாது. இசை என்பதிலிருந்து பிறப்பது தான் மொழி. இந்த மொழி எங்கிருந்து பிறக்கு? இசையிலிருந்து பிறக்கு. அந்த இசை எங்க இருந்து பிறக்குது அப்படின்னாக்கா நாதத்திலிருந்து பிறக்குது. நாதம்னா எல்லாரும் நினைக்க கேள்வி கேட்டுக்குவாங்க, என்னடா நாதம்ன்றாரு, நாதம் என்ன, எது நாதம் அப்படின்னா மனிதனுடைய உயிர் மூச்சு காற்று தான் நாதம். அந்த உயிர் மூச்சு காற்றாக இருப்பவன் நாதன் அப்படிங்கிறோம். இந்த நாதன் யாரை சொல்றோம் அப்படின்னா சிவன், நமக்குள்ள உயிராக இருக்கக்கூடியவன் சிவனைத்தான் நம்ம நாதன் அப்படிங்கிறோம். இப்ப நாதன் அப்படின்னா நமக்குள்ள நாதமாக இயங்கிக் கொண்டிருப்பவன். நாதம்னா உயிர் மூச்சு காற்று, உயிர் மூச்சு சுவாசம். அந்த சுவாசத்திலிருந்து பிறப்பதுதான் நாதம். நாதத்திலிருந்து பிறப்பதுதான் இசை. அதனாலதான் நாத இசை அப்படின்றோம். நாத இசை. இசை எங்க இருந்து பிறக்குது? உயிர் மூச்சு காற்றுல இருந்து பிறக்குது. அந்த உயிர் மூச்சு காற்றிலிருந்து பிறக்கக்கூடிய அந்த இசை உருவாக்கியதுதான் மொழி. இப்போ இங்க இந்த எந்த கூறுகளையுமே எதையுமே பிரிக்கவே முடியாது, தனித்தனியா பிரிக்க முடியாது. ஆழமா சிந்திக்கிறவங்களுக்கு தான் இந்த இந்த விஷயமே புரியும். இந்த வைரமுத்து அவர்கள் ஒரு ஒரு ரசனை உள்ள ஒரு மனிதர். ரசனையாக பல விஷயங்களை வந்து அவர் சிந்தனை பண்ணி வரிகளாக தீட்டக்கூடியவர். அவர் என்ன நினைச்சிட்டு இருக்கிறார் அப்படின்னாக்கா, மொழி வந்து ஒரு கவிஞனுக்கு தான் சொந்தம் அப்படின்னு அவர் ஒரு நினப்புல இருக்கிறார். இவர் வந்து இசையா மொழியாங்கிற ஒரு கேள்விய வச்சு இப்ப எல்லாரையும் தமிழ்நாட்டுல உள்ள ஒரு ஆஹ் சாதிய கண்ணோட்ட சிந்தனையில இருக்கக்கூடியவங்களை எல்லாம் வந்து உசுப்பேத்தி விட்டுட்டார். இப்ப வந்து இளையராஜா அவ வந்து அவருடைய திறமை, அவருடைய படைப்புகள், அவர் உருவாக்கியது உருவாக்கம் இதெல்லாம் மறந்துட்டாங்க. இளையராஜா யாரு, என்ன சாதிக்காரர், அவர் பறையர். அப்போ அதை அடிப்படையா வச்சு இவர்களுடைய எண்ணங்களை எல்லாம் வன்மத்தன்மையோடு இந்த இளைஞர்கள் மாற்றிக்கொண்டு அவர் மேல ஒரு வன்மத்தை ஆராய்ச்சி பண்றது கிடையாது, என்ன ஏதுங்கிறத வந்து புரியறது கிடையாது. ஆனா அவர் மேல ஒரு வன்மத்தை கக்கும் விதமாக நிறைய பதிவு பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. நிறைய பேர் வந்து எழுதிட்டு போறான் இளையராஜாவை பற்றி தப்பு தப்பா, அவர் வந்து அந்த மாதிரி இந்த மாதிரி அப்படின்னு எழுதிட்டு போறான். இதெல்லாம் எதை காட்டுது அப்படின்னாக்க, அவருடைய சாதனைகள் அவருடைய எல்லாத்தையும் விட்டுட்டாங்க.
அவருடைய சாதியை பிடிச்சிக்கிட்டாங்க. அவருடைய அவர் எந்த பின்னணியில, எந்த பின்புலத்துல, எந்த சமூகத்திலிருந்து உயர்ந்தார், எழுந்தார், வந்தார் அப்படிங்கிறத ஆராய்ச்சி பண்ணி இன்னைக்கு எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த ஒரு உணர்வோட தான் இன்னைக்கு இவர்களுடைய வார்த்தைகளை கக்கி கொண்டு இருக்கிறார்கள் அப்படிங்கிறதான் ஒரு உண்மை. ஏன்னா இளையராஜா உலகத்திலே இல்லாத ஒரு இசைக்கலைஞர் கிடையாது. ஆயிரக்கணக்கான இசைக்கலைஞர்கள் இருக்கிறாங்க. அவர்கள்லாம் தொழில் பண்ணி பிசினஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்கள பற்றி யாரும் முன்ன பின்ன யோசனை பண்ணதோ சிந்தனை பண்ணதோ கிடையவே கிடையாது. இன்னைக்கு இளையராஜா மட்டும் இந்த மாதிரியான ஒரு ஒரு சிந்தனைக்குட்படுத்தி, ஒரு ஆய்வுக்குட்படுத்தி, ஒரு சர்ச்சைக்குட்படுத்தி பேசிட்டு இருக்கிறாங்க. இது பற்றி இளையராஜா ஏதாவது பேசியிருக்காரா அப்படின்னாக்கா இல்லை. அவர் வந்து கடவுளுக்கு ஒப்பானவர். சாமிய யாரும் திட்டுனாலும் அதை பத்தி கவலைப்பட போறது கிடையாது. சூரியன் அவர் வந்து ராகதேவன். ராகதேவன் யாரு? சிவன். அந்த சிவன் யாரு? சூரியன். சூரியனை பார்த்து யாரும் திட்டுனாலும் புகழ்ந்தாலும் அதுல சூரியனுக்கு எந்த மாற்றமும் நிகழ்றதில்ல அப்படிங்கிற ஒரு அடிப்படையில தான் இளையராஜாவை யாரு திட்டுனாலும் யாரு புகழ்ந்தாலும் அது அவருக்கு எந்த விதமான அவரிடத்துல எந்த விதமான மாற்றங்களையும் ஏற்படுத்தும் ஒரு ஒன்று கிடையாது அப்படிங்கிறத இங்க எல்லாரும் புரிஞ்சுக்கணும். ஏன்னா அவர் இதை பத்தி கண்டுக்கிறதே இல்லை. உண்மையிலே அவர் அவர் வேலையில பிஸியா இருக்கிறாரு. அவருக்கு எவ்வளவோ வாய்ப்புகள், அவர் எந்நேரமும் பிஸியாக இயங்கிக் கொண்டிருக்கிறார். இந்த வைரமுத்து இவர் வாய்ப்பு இல்லாம சும்மா ஓய்வா அவர் வீட்டிலுடைய வீட்டிலே அவர் இருக்கிறதுனால அவர் வந்து கிடைச்ச வாய்ப்பை பயன்படுத்தி எப்படியாவது நம்ம ஒரு விளம்பரம் தேடிக்கிடுவோம், பப்ளிக்ல பேசப்படுவோம் அப்படிங்கிற மாதிரி அதுக்கு என்ன அப்படின்னு யோசிச்சு பார்த்தாரு. அதுக்கு தமிழ்நாட்டுல தமிழங்கிட்ட எடுபடக்கூடிய ஒரே விஷயம், உடனே பத்திக்கக்கூடிய ஒரே விஷயம், மறைமுகமா சாதிய கண்ணோட்டத்துல எதையாவது பேசிட்டா அது உடனே பத்திக்கிடும் அப்படிங்கிறத அவர் நல்லா புரிஞ்சு வந்து இந்த மாதிரி ஒரு கேள்வியை, அர்த்தமற்ற கேள்வியை வச்சு எல்லாரையும் பேச வச்சுட்டாரு அப்படிங்கிறது தான் இங்க முக்கியமா நாம சொல்ல வேண்டிய உண்மை.